அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் அசோகன் தலைமை நரைமியல் நிபுணர் ராமகிருஷ்ண ஹாஸ்பிட்டல் நாங்கள் அட்வான்ஸ் ஸ்ட்ரோக் சென்டர்னு வச்சுருக்கிறோம் அதில் ஸ்ட்ரோக் பிராம் டைரக்டர் டாக்டர் பிரகாஷ் கெம்சிஹெச் நியூராலஜிஸ்ட்டு டாக்டர் வேதநாயகம் நம்ம இன்னொரு நியூராலிஸ்ட் ராமகிருஷ்ணன் ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி நம்ம கண்டக்ட் பண்ணுறது வந்து ஸ்ட்ரோக் அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஸ்ட்ரோக் அவேர்னஸ் எதுக்குன்னாக்கா அது ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் என்னென்னு ஏர்லியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணோம் என்ன ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் அப்படின்னாக்கா அதுதான் ஒரு அக்ரோனியம் அந்த சுருக்கம் ஃபாஸ்ட்னு சொல்லுவோம் ஆர் பி ஃபாஸ்ட்னு சொல்லுவோம் பி ஃபாஸ்ட்டுங்கிறது பிங்கிறது வந்து பேலன்ஸ் பேலன்ஸ் தவறுறது இங்கிறது வந்து ஐ ப்ராப்ளம் கண் மங்குறது இல்லை எஃப்ங்கிறது ஃபேஸ் ட்ரூப் வாய் போணுதல் ஏங்கிறது ஆம் ட்ரிஃப்ட்டு கை வந்து குலைஞ்ச போகிறது சம்டைம்ஸ் கால் கொலைஞ்ச போகிறது எஸ்ஸுங்கிறது டிஃபிகல்ட்டின் ஸ்பீக்கிங் ஆர் ஸ்லர்ட் ஸ்பீச் எஸ்ஸு டீங்கிறது டைம் டு ட்ரீட்மெண்ட் அந்த டைமுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் ஷார்ட் டைமில் அதுதான் ஸோ இதை நம்ம தான் கொண்டு சேர்த்தணும் பப்ளிக்கை தான் கொண்டு சேர்த்தணும் என்ன பப்ளிக் வந்து ஒரு கை ஒரு விர்த்து போனாலோ வாய் கோன்னாலோ உடனே ஏதோ நான் நேற்று ஒர்க் பண்ணேன் டயர்ட் ஆகிடுச்சு அந்த டயர்ட்னஸில் கொஞ்சம் லேசாக கை விர்த்து போச்சு கை வீட் வீட்டில் நீ விட்டாங்க சரி ஆகிடுச்சின்னு நான் பொண்ணு லேசாக விட்டுறக்கூடாது அது ஐடென்டிஃபை பண்ணி உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஒரு ஸ்கேனை பண்ணிவிட்டு அது ஸ்ட்ரோக் தான் கன்ஃபார்ம் பண்ணால் அந்த வித் இந்த விண்டோ பீடும் அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாக்கா திராம்பலைசஸ் சொல்கிறது அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாக்க இது கிளியர் ஆகும் ஸ்ட்ரோக் க்ளியர் ஆகும் அதே ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்னால் ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே நான் பார்த்தோம்னாக்க அந்த திரம்பலைசஸ் வந்து எஃபெக்டிவாக இருக்காது ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணாக்கா பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரோக் சென்டர் ஹையர் ஸ்ட்ரோக் சென்டர் போனாக்கா அவங்க வந்து இந்த ஸ்கேன்லாம் பண்ணி ஆஞ்சியோலாம் பண்ணிவிட்டு அடப்பு இருக்கான்னு பார்த்து இருந்ததுனாக்கா த்ராம்பெக்டமி டியூப் வழியாக அந்த செர்பிரல் மூளை குழாய்க்கு போயிட்டு அந்த கிளாட்டை சக் பண்ணி எடுப்பாங்க எடுத்தாக்க யூ கெட் கம்ப்ளீட் ரிலீஃப் அதுக்கு வந்து த்ரோம்பெக்டமி ஸோ இந்த த்ராம்பலைசஸ் அந்த த்ராம்பெக்டமி ரெண்டும் பண்ணாக்க நாம் இருந்து வெளியே வர்றதுக்கு சான்சஸ் நிறைய அதிகம் ஸோ டாக்டர் பிரகாஷ்னு பேசுனார் ஆல்ரெடி ஹார்ட் அட்டாக் மாதிரி நம்ம பிரெயின் அட்டாக்கை ரியலைஸ் பண்ணுறதில்ல ஹார்ட் அட்டாக்னா ஒரு நெஞ்சு வலி வருது அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துடுறோம் உடனே பிகம்ஸ் அண்ட் எமர்ஜென்சி தூக்கிட்டு போயிடுறோம் டக்குன்னு பார்த்துறோம் டாக்டர் பட் அந்த கால் கொஞ்சம் கொளருது வாய் கை கால் கொஞ்சம் குலையுது அப்படின்னாக்கா அது சீரியஸ்னஸ் நம்ம இல்லை லேட் பண்ணுறோம் லேட் பண்ணுறப்ப அந்த விண்டோ பீரோடு தாண்டிடுறோம் ஒரு எஃபெக்ட்டாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது இல்லை ஸோ அல்டிமேட் என்ன ஆகுது அந்த ட்ரீட்மெண்ட் இல்லாதனால ஒரு பர்மனென்ட் டெஃபிசிட்டோட பேஷண்ட் விட்டுறாங்க அதனால் திரும்பி திரும்பி சொல்கிறது இந்த வேர்ல்டு ஸ்ட்ரோக் டேங்கிறது அக்டோபர் டுவெண்ட்டி நைன்த்து அதனுடைய எய்மே வந்து டு கிரியேட் அவேர்னஸ் அமங் மாசஸ் பப்ளிக் அண்ட் அமங் ஃபிசிஷியன்ஸ் ஸ்டேட்டிங் ஃபிசிஷியன்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் அதர்தான் நியூராஜிஸ்ட் அஃப்கோர்ஸ் நியூராலிஸ்ட் ஆக்ட்ஸ் எல்லாத்துக்கும் அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணி இதை நம்ம ட்ரீட் பண்ணுங்கிறது தான் நம்ம மெயின் ஆயும் தேங்க்யூ நன்றி